சட்ட நாள் நவம்பர் இருபத்தி ஆறு உறுதிமொழி ஏற்பு. தர்மபுரி மாவட்டம் மாட்லாம்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் இன்று காலை பதினோரு மணியளவில் நவம்பர் இருபத்தி ஆறு சட்ட நாள் முன்னிட்டு உறுதிமொழி ஏற்பு மற்றும் வண்ண பலூன்கள் பறக்கவிடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் இந்திய அரசமைப்பு சட்டத்தின் எழுபத்தி ஐந்தாம் ஆண்டை அனுசரிக்கும் விதமாக இந்திய அரசியலமைப்பு முகவுரை வாசிப்பு மற்றும் விழிப்புணர்வு கோஷத்துடன் வண்ண பலூன்கள் பறக்கவிடும் கொண்டாட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது.
We, the people of India, having solemnly resolved to constitute India into a sovereign, socialist, secular, democratic public, and to secure to all its citizens justice, social, ethical, liberty of thoughts, expression, belief, faith, and worship, equality of status and of opportunity, and to promote among them all unity of the individual and the unity and the integrity of the nation. In our Constitute Assembly in this November nineteen forty-nine hereby adopt, enact.
இந்தியாவை ஓர் இறையாண்மையுள்ள சோசலிச சமய சார்பற்ற மக்களாட்சி குடியரசாக உருவாக்கவும் அதன் குடிமக்கள் அனைவருக்கும் சமுதாய, பொருளாதார, அரசியல், நீதி, எண்ணம், கருத்து வெளிப்படுத்துதல், நம்பிக்கை, மதப்பற்று ஆகியவற்றில் சுதந்திரமும் தகுதி மற்றும் வாய்ப்பில் சமத்துவம் கிடைக்கவும் மக்களிடையே தனிமனித மாண்பையும் ஒற்றுமையும் ஒருமைப்பாட்டையும் உறுதி செய்யும் வண்ணம் சகோதரத்துவத்தை வளர்க்கவும் நமது அரசியல் நிர்ணய சபையில் உறுதி கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு
ஒருமைப்பாட்டையும் உறுதி செய்யும் வண்ணம் சகோதரத்துவத்தை வளர்க்கவும் நமது அரசியல் நிர்ணய சபையில் உறுதி கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர்
நவம்பர் இருபத்தி ஆறாம் நாளான
இருபத்தி ஆறாம் நாளான இன்று நமக்கு நாமே இந்த அரசியலமைப்பை நிறைவேற்றி அளித்து நடைமுறைப்படுத்துகிறோம்.
இன்று நமக்கு நாமே இந்த அரசியல் அமைப்பை நிறைவேற்றி அளித்து நடைமுறைப்படுத்துகிறோம்.
இந்த நிகழ்ச்சியில் அரசமைப்பு உரிமை கல்வி திட்ட மண்டல ஒருங்கிணைப்பாளர் கே பி செந்தில்ராஜா மற்றும் நுகர்வோர் இயக்க மாவட்ட மகளிர் ஒருங்கிணைப்பாளர் அம்பிகா மற்றும் பள்ளியின் தலைமை ஆசிரியர், இருபால் ஆசிரியர்கள் மற்றும் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்றனர்.